அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் வெள்ளை முடி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம டை எதுவும் யூஸ் பண்ணாமல் நிரந்தரமாக முடியை கருமையாக காட்டுற அளவுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். இந்த அடுப்பில் இருக்கக்கூடிய பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு, அதாவது நம்ம டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் கிட்டத்தட்ட 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். இந்த அளவுக்கு பபுள்ஸ் வரும்போது இதில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அதாவது தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன். ஸோ உப்பு சேர்க்குறதுனால ஹேர் டேமேஜ் ஆகுமா அப்படின்ற கவலையெல்லாம் வேணாம். நான் அதுக்கான ரீசனும் வந்து நான் நடுவில் சொல்கிறேன். இப்போ நம்ம கலந்துருக்க இந்த உப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரையணும். இப்போ எடுத்திருக்க இந்த ஸ்பூன்லேயே கரெக்டாக கரைஞ்சதுக்கப்புறமா 4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம டீ தூள் சேர்க்க போகிறோம். டீ தூள் வந்து பார்த்திங்கன்னா எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் மசாலா டீ தூள், அந்த இஞ்சி கலந்த டீ தூள் அந்த மாதிரி இல்லாமல் கரெக்டாக வெறும் டீ தூள் மட்டுமே இருக்கிற மாதிரி 4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும். எந்த ஸ்பூனில் நீங்கள் உப்பு அளந்தீங்களோ அதே ஸ்பூனில் 1க்கு 4 பங்கு எடுத்துக்கணும். இப்போது இந்த டீ தூளை நல்லா வந்து தண்ணியோட கலந்து விட்டுறலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி வந்து கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். டீ தூள் கலந்தோன்னே உங்களுக்கு லைட்டாக பிடிக்கிற மாதிரியும் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிக்கிற மாதிரியும் இருக்கும். கொஞ்சம் ஹீட் அதிகமானால் கொஞ்சம் பொங்கி கூட வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் லைட்டாக வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க இந்த தண்ணி வந்து கால் பாகமாக குறையணும். அதாவது ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம சேர்த்த இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கால் டம்ளர் அளவுக்கு நல்லா குறைஞ்சி வற்றி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கால்வாசி அளவுக்கு நல்லா வற்றி வரணும். இதுக்கப்புறம் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வடிகட்டிக்கலாம். நம்ம வடிகட்டும் போது இதில் நிறைய டீ தூள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அதை வந்து வேஸ்ட் பண்ணுறோமே அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். இந்த மாதிரி வேஸ்ட் ஆகக்கூடிய டீ தூள் வச்சு நிறைய டிப்ஸ் வந்து நான் வந்து போட்டிருக்கேன் வீடியோவில். நான் அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுங்க. இதை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் இது யூஸ் பண்ணலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய கொஞ்சம் எக்ஸ்ட்ராக்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஸ்பூன் வச்சு அழுத்தி கொடுத்தீங்கன்னா நல்லா ஒட்டை வடிஞ்சு வந்துடும். இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இதை தான் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு நரைமுடி அதிகமாக இருக்குது அப்படின்ற பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் வாரத்துக்கு 2 தடவை தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். சப்போஸ் வந்து உங்களுக்கு குறைவான அளவு தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறையே போதுமானது. நீங்கள் நைட்டு தூங்கும் போது எந்த இடத்துல உங்களுக்கு வெள்ளை முடி இருக்கோ அந்த இடத்துல லைட்டாக இதை வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஸோ அதை அப்ளை பண்ணாலே போதும். இதை ஓவர் நைட் நம்ம தூங்கும் போதும் இது ஊறணும். ஸோ அப்படியே நம்ம தூங்கிடலாம். காலையில் எழுந்து சாதாரண தண்ணியில் முடியை அலசுனா போதும். எந்த வித கெமிக்கல், அதாவது ஷாம்பூலாம் யூஸ் பண்ணாதீங்க. ஒரு கிட்டத்தட்ட 2 நாளைக்கு இது கலந்து தேய்ச்சதுக்கப்புறம் ஷாம்பூலாம் யூஸ் பண்ணாமல் இருங்க.
அப்போ தான் இது வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்ச நாளைக்கு செஞ்சுட்டு வந்தாலே, அதாவது 2-3 வாரம் செஞ்சாலே இதுக்கான பலன் ரொம்பவே சூப்பராக தெரியும். இதில் உப்பு கலந்தனால நீங்கள் பயன்படுத்துறதுக்கு தயங்க வேணாம். நம்ம உப்பு தண்ணியில் குளிக்கும் போதும் கூட நிறைய பேருக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறது இல்லை. ஸோ கண்டிப்பாக உப்புனால எந்த பிரச்சனையும் வராது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஹேர் டைலாம் போட்டு வரக்கூடிய அந்த கருமை நிறத்தை விட இது அடர் கருமையாகவும் அதே நேரத்தில் ரொம்ப நாளைக்கு வந்து இது ஸ்டே ஆகிற மாதிரியும் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வேணுன்றவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.